1ஆம் தேதி 10ஆம் மாதம் 24ஆம் ஆண்டு அன்றைய தினம் சிறுவர் தினத்தை நடத்துகின்ற போது ஏற்பட்ட சர்ச்சைக்காக நாம் இந்த ஊடக சந்திப்பை வடக்கு கிழக்கு இணைந்த 8 மாவட்டங்களும் சேர்ந்து அதற்கான ஒரு கண்டன அறிக்கையையும் அதற்கான தீர்வுக்கு எமக்கு தீர்வு பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகவே நாம் இந்த எமது ஜனநாயக போராட்டத்தை ஒடுக்குகின்ற சக்திகளை அடக்குவதற்காகவும் இன்றைய ஊடக சந்திப்பை மேற்கொள்கின்றோம். எனவே நாம் வடக்கு கிழக்கு இணைந்த 8 மாவட்டங்களும் சேர்ந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் போராட்டங்களை தொடர்ச்சியாக எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்றோம். எனவே எமது போராட்டத்தை இல்லாதொழிப்பதற்காக எம் மீது வசைகளை பாடியும் எங்களுக்கு மீது சர்ச்சைகளை ஏற்படுத்தி இந்த போராட்டத்தை இல்லாத ஒழிப்பதற்கு பல விசமிகள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தொடர்ச்சியாக எமக்கு அச்சுறுத்தல்களும் தடை உத்தரவுகளும் அரச புலனாய்வுகளின் பிரச்சனைகளுமாக எங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்த வண்ணம் இருக்கின்ற போது இப்போது தற்போது நிலவுகின்ற நிலைமைகளில் எடுத்து பார்த்தால் அன்றைய தினம் 1ஆம் தேதி சிறுவர் தினத்தை முன்னிட்டு நாம் எமது உறவுகளாகிய நாம் அந்த சிறுவர்களோடு சேர்ந்து ஒரு துக்க தினமாக நாம் பழைய பேருந்து நிலையத்தில் போராட்டத்தை ஆரம்பித்திருந்த போது அப்போது ஒரு நபர் அதில் இடை புகுந்து எம்மை தகாத வார்த்தைகளால் பேசி அனுராவின் ஆள் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த கட்சியின் பேரை உச்சரித்து தான் அனுராவின் ஆள், ஆட்சிகள் மாறி இருக்கின்றது. அந்த நபர் தான் இவர். அந்த நபர் இவராக இருக்கின்றார். இந்த நபரை உடனடியாக உண்மையாகவே இந்த காவல்துறை என்ன செய்தது, இலங்கை காவல்துறை என்ன செய்தது என்னென்று கேட்டால் மக்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக இலங்கை காவல்துறை நியமிக்கப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கத்தின் ஊடாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது தொடர்ச்சியாக. ஆனால் அன்றைய தினத்தில் ஒரு 20 நிமிடத்துக்கு மேலாக அந்த அவ்விடத்திலே இந்த சர்ச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அவர் காணாமலாக்கப்பட்ட ஒரு பாதிக்கப்பட்ட உறவுகள் தமக்கு நீதி தேடி போராடி கொண்டிருக்கின்ற வேளையில அந்த நபர் புகுந்து ஒரு ஜனாதிபதியின் பெயரை உச்சரித்து அப்படியான இடையூறுகளை விளைவித்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த அதுவும் அண்மையில் உள்ளது. இலங்கை காவல்துறை நிலையமானது அண்மையில் உள்ளது. வேறு பிரச்சனையாக இருந்திருந்தால் அவ்விடத்தில் விரைந்து வந்து அவர்களை கைது செய்திருக்கின்றார். ஆனால் இப்போது எங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இது யாருடைய ஆள் என்பது எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்று கேட்டால் இதில் எல்லாரும் உடந்தையாக இருக்கின்றார்களா? எமது போராட்டத்தை நசுக்குவதற்கும் எமது குரல் வலைகளை இல்லாமல் ஒழிப்பதற்கும் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளராக நாம் ஒரு நீதிக்காக போராடுகின்ற சமூகம், நாம் எமது வயிர்களை வளர்க்கவோ இல்லாது நாம் நிதியை திரட்டுவதற்கோ இந்த போராட்டத்தை செய்யவில்லை. எனவே இப்படியான வசை பாடுபவர்கள் உண்மையாக இருந்தால், உண்மையாக உங்களுக்கு நேர்மையாக எங்களிடம் வந்து நீங்கள் ஆதாரபூர்வமாக எங்களுக்கு நிதி என்றதுக்காக நாங்கள் போராடவில்லை. அந்த நிதியை எங்களுக்கு யார் தந்து நாம் எமது குடும்ப வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறோம் என்பதை நீங்கள் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேணும். அப்படியான வசைகளை பாடி மக்களை திசை திருப்பி இந்த போராட்டத்தை இல்லாதொழிப்பதற்கு நீங்கள் கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றீர்கள். எனவே நாம் உங்களிடம் ஒன்றே ஒன்றை கேட்கிறோம். இந்த உண்மையாகவே இலங்கை காவல்துறையானது இந்த நபரை கைது செய்து, உடனடியாக கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி இவர் யாருடைய ஆள், யார் அனுப்பப்பட்டது, இப்படியான வசைகள் பாடுவதற்கு நாம் இங்கு போராடவில்லை. நாம் எவ்வளவு வேதனையோடும் வலிகளோடும் இந்த வீதியில நின்று போராடி கொண்டிருக்கின்றோம் என்பது இந்த உலகளாவிய ரீதியில தெரியும். இந்த உறவுகளோட உண்மையாகவே இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் இன்றைக்கு நமது உறவுக்கான நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். மற்றவர்கள் அதை கையில் எடுத்து நீங்கள் போராடி பாருங்கள், அப்போதுதான் இது இந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியும். அதை விடுத்து விட்டு வீணான கதைகளையும் வீணான ஒரு வசை பாடல்களையும் தொடர்ச்சியாக பாடிக்கொண்டிருக்கின்ற இருக்காதீர்கள். அதே போன்று அந்த வவுனியா மாவட்டத்திலே அப்போது அந்த பிரச்சனை நடக்கின்ற போது எத்தனையோ மக்கள் கூடியிருந்தார்கள். அந்த மக்களால ஒருவரால் கூட அவரை விரட்டி அடிக்க முடியாது. ஆண்கள் என்று கூட அதுல நின்றிருந்தார்கள், தமிழர்கள் என்று கூட நின்றிருந்தார்கள். அவர்களுக்கு அந்த ஒரு உணர்வு இல்லையா? ஒரு தாய் சகோதரத்தை இப்படி அவன் கேவலமாக கதைக்கின்றான், கேவலமாக நடத்துகின்றான் என்பது அவர்களுக்கு தெரியவில்லையா? எனவே நான் இனி வரும் காலத்தில் ஒரு தமிழனுக்கு ஒரு அநியாயம் நடக்கின்ற போது தட்டி கேட்கின்ற தமிழனாக ஒவ்வொரு தமிழனும் வாழ வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த ஊடக வாயிலாக அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.